ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது தாம்பத்திய உறவும் தப்பிக்க முடியாத நோயும். அதாவது தாம்பத்திய தவறுகளும் தப்பிக்க முடியாத நோய்களும். இது பெரியவர்களுக்காக மட்டும் பதிவு, பெரியவர்களுக்கு மட்டும், சிறுவர்கள் பார்ப்பது நல்லது அல்ல. இந்த தாம்பத்தியம் என்பது என்ன? ஆண் பெண் திருமணம் முடிக்கிறாங்க. தாம்பத்திய உறவுனா ஆண் பெண் இனவிருத்தி இயல்பு ஊக்கம். இது ஆணுக்கும் இருக்குது, பெண்ணுக்கும் இருக்குது. இயல்பாகவே நமக்கு இனவிருத்தி பண்ணுற ஒரு ஊக்கம் இருக்குது. அதை கடவுள் கொடுத்துருக்காரு. அதை தவறாக பயன்படுத்தினால் என்னென்ன நோய்கள் வரும்? நாம் சுகமாக்க முடியாத நோய்கள் வரும். அதை எண்ணி பார்த்து இந்த சமுதாயம் திருந்த வேண்டும். தாம்பத்தியத்தில் அந்த காலத்தில் எப்படி இருந்தது? ஒரு திருமணம் 7 நாள் இருக்கும். முதல் நாள் சாஸ்திரம், ரெண்டாவது நாள் சாஸ்திரம், மூணாவது நாள் சாஸ்திரம், அப்படி 7 நாளைக்கு நடக்கும். இந்த 7 நாட்களில் இந்த தம்பதிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தி விடுவார்கள், சுசகமாக உணர்த்துவார்கள். இன்றைக்கும் தாம்பத்திய உறவை தேர்களில் பார்க்கலாம். தேர்களில் சிலையாக வடித்திருப்பார்கள். அந்த தேர்களில் ஏன் அப்படி வச்சாங்க? இதை பப்ளிக்கே ஓப்பனாக சொன்னால் சின்ன பிள்ளைகள்லாம் கெட்டு போவோம், அந்த பெரியவர்கள் மட்டும் பார்த்து புரிந்து கொள்ளட்டும் என்பதற்காக வைத்திருந்தார்கள். ஆக தாம்பத்திய தவறுகள் நாம் தப்பிக்க முடியாத நோய்களை உருவாக்கும் என்பதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். சரி, தாம்பத்திய தவறுகள் என்ன? வாய்ப்பழக்கம், கைப்பழக்கம், விரல் பழக்கம். இந்த பழக்கத்தில் ரொம்ப மூழ்கி கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து நாம் விடுபட வேண்டும். விடுபட்டால்தான் நாம் இந்த நோய்களிலிருந்து தப்பிக்கலாம். சிபிலிஸ், அடுத்தது எய்ட்ஸ், இந்த ரெண்டையும் சாமானியமாக சுகமாக்க முடியாது. சிபிலிஸ் நம்ம உடலுக்குள்ளே புகுந்துடுதுன்னா எந்த நோய் வந்தாலும் சுகமாகாது. அதுக்கு பிறகு எய்ட்ஸ், அதுவும் சுகமாக்க முடியாத நோய். அதனால் நாம் இந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தவறான பாலுறவை தவிர்க்க வேண்டும். நல்ல பாலுறவு நல்லது. ஆண் பெண் இயற்கையாகவே ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கோட்பாடு ஏன் வந்தது? ஒருவனுக்கு ஒருத்தி என்பது நாம் ஒருவரோடு மட்டுமே உடல் உறவு கொள்ளும் போது நோய் வராது.
அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதனால தான் அந்த காலத்தை 7 நாள் வச்சுருந்தாங்க. அந்த ஏற்றத்தாழ்வு போக்குவதற்காக அந்த தம்பதிகள் அந்த வெவ்வேறு இடத்திலிருந்து வந்திருப்பவர்கள் அந்த உறவில் சரியாக வேண்டும் என்பதற்காக 7 நாள் வைத்திருந்தார்கள். இன்று அரை மணி நேரத்தில் கல்யாணம் முடிச்சுட்டு அப்படியே போயிடுறாங்க. சரி, அந்த தாம்பத்திய உறவுக்கு என்ன கொடுத்து அனுப்பினார்கள் அந்த காலத்தில்? அந்த காலத்துலலாம் நாங்கள்லாம் கல்யாணம் முடிக்கும்போது 2 தேங்காய் சல்லும் கொஞ்சம் போது பாலும் கொடுத்தாங்க. இப்போ என்னென்னலாம் கொடுக்குறாங்க, இவங்க என்னத்தெல்லாம் சாப்பிட்றாங்கன்னு பாருங்க. அது ஏன் செய்தாங்க? அந்த காலத்தில் இந்த தம்பதிகள் வந்து ஆண் பெண் உறவு கொண்டு அந்த உறவினால் களைத்து போய் சத்தெல்லாம் வீணாக இருக்கும். அதுக்கு ஒரு தெம்பு கொடுக்க வேண்டிய விதமாய் அந்த நேரத்தில் பாலும் பழமும் கொடுத்தாங்க. அதோடு பால் பழமும் 2 பேரும் மாறி மாறி சாப்பிடும்போது அது ஒரு உறவு வளரும். ஆகவே இந்த தம்பதிகள் தங்களுடைய ஒழுக்கங்களை கடைப்பிடித்து ஒருவனுக்கு ஒருத்தி என்ற நிலையை மட்டும் கடைப்பிடித்து வாழ்ந்து வந்தீர்களே ஆனால் இந்த சமுதாயத்தில் நீங்கள் நோய் நொடி இல்லாமல் நன்றாக வாழலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.